நம்ம யூடியூபர் இர்ஃபானுக்கு சீக்கிரமாகவே ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுதுங்களாங்க. அது எப்படியா பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியுமான்னு தானே கேள்வி கேட்குறீங்க. நம்ம நாட்டில் தாங்க அதெல்லாம் செக் பண்ண முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அதை தடை பண்ணிட்டாங்க. ஆனால் மற்ற நாடுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை செக் பண்ணி இன்னும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்காகவே தனக்கு பிறக்க போகிற குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா துபாய் போய் தெரிஞ்சிருக்கிறாரு நம்ம யூடியூபர் irfan. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு விழாவாகவே செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பார்ட்டிக்கால புக் பண்ணி முக்கியமானவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ நம்ம பிக் பாஸில் கலந்துக்கிட்ட மாயா கூட போயிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்குங்களேன். அங்கே பலூன் சுடுற போட்டி வச்சுருக்கிறாங்க இர்ஃபானுக்கும் இர்ஃபானோட மனைவிக்கும். அதாவது நம்ம இர்ஃபானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை வேணுமா, அவங்க மனைவிக்கு வந்து ஆண் குழந்தை வேணுமா. ஸோ அந்த வகையில் ரெண்டு பேருக்குமே போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டியில் வந்து irfan தான் வந்து பார்த்திங்கன்னா பலூன் அதிகமாக சுட்டிருக்கிறாரு. ஸோ ஸ்கேன் பண்ணி செக் பண்ணதுலேயும் வந்து பெண் குழந்தை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களா. ஆக மொத்தத்தில் சீக்கிரமாகவே irfan வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தைக்கு அப்பாவாக போகிறாரு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.